யாரை பார்த்தாலும் நோன்பு. அல்லாஹ் சொல்றான், அல்லாஹ் நபி சொன்னாங்க, கம்மின் சாயிமின், இவ்வளோ பேரப்ப நோன்பு பிடிச்சிருக்கிறாங்க. அவங்களோட நோம்பால கிடைச்சது என்ன தெரியுமா? வெறுமனே பசியும் தாகமும் மட்டும்தான், வேறொன்றும் கிடைச்சல்ல. அந்த கூட்டமாக அல்லாஹ் என்னை உங்களையும் ஆக்காம இருப்பானாக. இப்ப யோசிங்க பாப்போம், அவங்க யாரு, அவங்களோட பாவம் என்ன? அல்லாஹ் குர்ஆன்ல சில பாவங்களை சொல்லும் பொழுது லானத்தோட சேர்த்து சொல்லி இருக்கிறான். லானத்து செய்றான் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா. நாசம் உண்டாகட்டும், சாபம் உண்டாகட்டும். ரமலானுடைய பிறை தென்பட முந்தி என் வீட்டுடைய டீட் என் கையில, என் வாகனத்துடைய புக் என் கையில, இது சுத்தம் ஹலால், என் தொழில் ஹலால், அனந்தர சொத்தா இப்ப பிரிக்கேலதா, குடும்பத்தை கூப்பிடுங்கோ, சொல்லுங்கோ, எல்லாரையும் கூப்பிட்டு ஏதோ நடந்திருக்குது, நாங்க தெரியாம செஞ்சிட்டோம், ஒத்தர் ஒத்தருக்கு ஹலால் செஞ்சு முடிச்சிடுங்க. ஹலால் எனக்கு கூட வர வேண்டி இருந்துச்சா, நான் ஹலால் சொல்லிட்டேன். யாருக்காவது கூட வந்திருக்குதா, அதை திருப்பி கொடுத்துடுங்கோ. இதுதான் தௌபா. இதுக்கு தௌபா மக்காவுக்கு போறதல்ல, இதுக்கு தௌபா அழுகிறதல்ல, இதுக்கு தௌபா 27 அல்ல, இதுக்கு தௌபா எனக்கு வர இருக்குது, மத்தவனை கஷ்டத்துல போட தேவையில்ல, எல்லாரையும் கூப்பிட்டு எனக்கு வர வேண்டிய சொத்தை நான் ஹலால் சொல்லிட்டேன், நான் அல்லாஹ் எனக்கு நல்லாக தருவான், அது உங்களுக்கு ஹலாலாக இருக்கட்டும் என்று சொல்லுங்கோ. யாரிடத்துல கூட வந்திருக்குதோ அவங்க எல்லாரையும் கூப்பிட்டு தௌபா செய்ய கேட்க வானம், உங்களோட சொத்தொண்டு எனக்கு தெரியாம என்னிடத்துல வந்திருக்குது, இது ஏண்டதல்ல, இது உங்களது வாப்பா, எடுத்துக்கொங்கோடு திருப்பி கொடுத்துடுங்க. இதுதான் நடக்கணும். குடும்ப உறவுகளா குர்ஆன்ல 3 இடத்துல அல்லாஹ் லானத்து செய்றான். சூரத்துல் பக்கரா, சூரத்துர் ரஅத், சூரா முஹம்மத். இந்த மூணுலையும் வல்லதீன யக்தஊன மா அமரல்லாஹு பிஹி அய்யூசல், சேர்ந்து வாழு என்று சொன்னவர்களை யாரெல்லாம் பிரிந்து வாழுகிறார்களோ, குடும்பத்தோட சேர்ந்து வாழுவாப்பா, பிள்ளைகளோட சேர்ந்து வாழுங்கோ, பெற்றோரோட சேர்ந்து வாழுங்கோ, மனைவியோட சேர்ந்து வாழுங்கோ, வாப்பட குடும்பத்தோட சேர்ந்து வாழுங்கோ, பிள்ளைகளுடைய அதாவது தாயினுடைய குடும்பத்துடன் சேர்ந்து வாழுங்கோ, மனைவியிட குடும்பத்துடன் சேர்ந்து வாழுங்கோ. இவர்களுடன் சேர்ந்து வாழ சொன்னது யாரு தெரியுமா? நாங்க சொல்ல இல்ல, அல்லாஹ் சொல்ற, நான் சொல்லுகிறேன். வல்லதீன யக்தஊன மா அமரல்லாஹு பிஹி அய்யூசல், யாருடன் சேர்ந்து வாழும்படியாக நான் சொன்னதற்கு பிறகும் நீங்க பிரிஞ்சு வாழ்றீங்களா, உலாஇக லஹமுல் லஅனா, அவர்கள் மீது சாபம் உண்டாகட்டும். நான் என்ன வாப்போடைய கோவிச்சு கொண்டு நவைத்து சௌபகதில் என்றா இது பொருந்துமா?
இந்த நானவோட கோபம் பேசுறதில்ல, எனக்கு நாணக்கு ஒத்து வராது. நாங்க வீட்டில் உட்கார்ந்து கொண்டு மன்னிப்பு கேட்கிறோம், யா அல்லாஹ் முஸ்லிம்களுடைய முஃமின்களுடைய பாவங்களை எல்லாம் மன்னிச்சிடு என்று கண்ணால கண்ணீர் கொட்டுறோம். மலக்குமார் சிரிக்குப்பாங்க, என்னடா நானவோட கோவிச்சு கொண்டு துவாவா, அல்லாஹ்வுடைய லானத்து செய்றானே. உலாயிக்க லஹமுல் லஅனா ஃபஅஸம்மஹுமுல்லாஹ் வஅமா. சுப்ஹானல்லாஹ், அல்லாஹ் லானத்து செய்து சொல்றான், உன்ட கண் குருடாகட்டும், உன்ட காது கேட்காம இருக்கட்டும். என்ன அர்த்தம்? என்ன அர்த்தம்? குடும்பத்தை பிரிஞ்சு வாழ்ந்தா அந்த குடும்பத்துடைய நலவு கண்ணுக்கு தென்படவே மாட்டாது. குடும்பத்தை பிரிஞ்சு வாழ்ந்தா அந்த குடும்பத்தை பற்றி பேசப்படக்கூடிய எந்த ஒரு நலவும் நல்லது காதுல கேட்காது. ஃபஅஸம்மஹுமுல்லாஹ் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா. குர்ஆனை படிங்கோ, குர்ஆனை படிங்கோ. மிக இரக்கமாக சொல்லுகின்றேன், மிக அன்பாக சொல்லுகின்றேன். சுருக்கம் என்ன தெரியுமா? குடும்பம் உறவை பேணிக் கொள்ளுங்கள், குடும்ப உறவை மதித்து நடவுங்கள்.